விரும்பியவருடன் வாழறதுக்கு மானசீக பரிகாரம். இந்த பழம் தாரில் பார்த்தீங்கன்னா ரெட்டை வாழைப்பழம்னு ஒன்று இருக்கும். ரெண்டு வாழைப்பழம் ஒன்றா இருக்கும் பாருங்கள். அந்த ரெண்டு வாழைப்பழம் ஒன்றா இருக்கிற வாழைப்பழம் கிடச்சிதுன்னா அதை வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு ரெண்டு பழத்துலேயுமே வந்து என்னென்னா பேர் எழுதிக்கணும். ரெண்டு பேர், இப்போ நான் இருக்கிறேன்னா என் பேர், நான் நம்ம யாரை விரும்புகிறோமோ அவங்க பேர், அது ரெண்டு பேர் எழுதிங்க. பேர் எழுதி சங்கல்பம் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக இந்த சங்கல்பம் எப்படின்னா கணபதி சங்க, அதாவது விநாயகர் பெருமான மனசில் நினச்சி நல்லா வேண்டிக்கணும். வேண்டிட்டு அந்த பழத்தை ஜீவராசிகள் வேறு யார், நம்ம பசுவுக்கு அதான் பசு மாட்டுக்கு தான் கொடுப்போம். பசு மாட்டுக்கு கொடுத்தால் இதே மாதிரி வந்து ஒரு எவ்வளோ கம்மியாக ஒரு ஒம்பது முறை இந்த மாதிரி பழங்களை கலெக்ட் பண்ணி ஒரு ஒம்பது முறை முதல்ல கொடுத்துடணும். இப்படி கொடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு அந்த விரும்பியவருடன் ஒன்று சேர்றதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மானசீக பரிகாரம். பலவிதமான பரிகாரங்கள் நான் செய்கிறேன், நிறைய விஷயங்கள் செய்கிறேன். அப்படி இருந்தும் குடும்பத்தில் சில விஷயங்கள்லாம் இல்லை, நிறைய தொல்லைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு அருமையான திரி இருக்குது. திரிங்கிறது நான் சொல்கிறது விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு திரி. ரொம்ப சுபிட்சங்கள் நடக்கும். எந்த திரி? அதாவது செம்பருத்தி பூன்னு நம்ம வழக்கத்தில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லை. செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, பருத்தி செடி. இந்த பருத்தி செடின்னா தெரியும் இல்லையா, பஞ்சு செடி தான் பருத்தி செடின்னு பேர். அதில் நிறைய ரகம் இருக்குது. அதில் செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் பருத்தி இருக்குது. அது நீங்கள் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா அது கடையில் கிடைக்கிறது கஷ்டம். நீங்கள் விதையாக வாங்கிக்கணும். விதையாக வாங்கி வீட்டில் அதை போட்டிங்கன்னா வளர்ந்துடும். அது வளர்ந்ததுன்னா அந்த செடியில் இருந்து அந்த காய் கடை அந்த அந்த சின்ன சின்னதாக பஞ்சு வெடிக்கும். அதை வச்சு திரி செய்யணும். நீங்கள் பொதுவாக பெண்கள் மாதவிலக்கு காலத்தில் ஆலய வழிபாடு, அதாவது சம்பிரதாயத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்து நாட்களுக்கு ஆலயம் செல்லக்கூடாது. அஞ்சு நாளைக்கு நம்ம கோயிலுங்களுக்கு செல்லக்கூடாது. குறி அதாவது அஞ்சு நாள்ன்றது வந்து நான் சொல்கிறது பெண் தெய்வ ஆலயங்களுக்கு தான். பெண் தெய்வ ஆலயத்துக்கு ஆறாவது நாள்ல இருந்தே போய்க்கலாம். ஆண் தெய்வ ஆலயங்கள் அப்படின்னா ஏழு நாளைக்கு அப்புறம் போகணும். சிவாலயங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்பது நாளைக்கு அப்புறம் போகணும். கடுமையான ருத்ர தேவதைகள்னு இருக்கும் சில தெய்வங்கள்லாம், அவங்களுக்கெல்லாம் வந்து பதினோரு நாளைக்கு அப்புறம் தான் ஆலய வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ எல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு, ஒன்றும் இல்லை. இப்போ இப்படி இருக்கும்போது வேற வழி இல்லை, நமக்கு அஞ்சு நாள் தான் பொதுவான கணக்கு போதும் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா அஞ்சு நாளைக்கு அப்புறம் சிவாலயத்துக்கு போகணுன்னா தலையில் எண்ணெய் வச்சு குளித்து சிவாலயங்களுக்கெல்லாம் போகலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஒரு விஷயம், இந்த கிருஷ்ண ஜெயந்தியை செய்யறதுக்கு ஒரு மூணு நாலு விஷயங்கள் தேவை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருஷ்ண ஜெயந்தியை கண்டிப்பாக செய்யணும். குழந்தை பாக்கியம் இல்லை, நான் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆகுது, எனக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்றவங்க கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழாவை எடுத்து செய்யணும். அடுத்தது, குழந்தையெல்லாம் இருக்கு அப்படின்னாலும் அவங்களும் இதை செய்யணும். மூணாவது, பெரிய பசங்களாவே ஆயிட்டாங்க, நாங்கள் எப்படிங்க கிருஷ்ண ஜெயந்தி, அவங்களும் செய்யணும். எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன் நான். இந்த குழந்தை இருக்கிறவங்க, சின்ன குழந்தை இருந்தால் தான் கிருஷ்ண ஜெயந்தி செய்யணும் இல்லை, அவங்க இருந்தாக்க என்ன பண்ணுவாங்க, சின்ன குழந்தைய இந்த விழாவே மாலை வேளையில தான் செய்யணும், சாயந்தரம். ஏன் சாயந்தரம் செய்யணும் அப்படின்னா, சூரிய அஸ்தமனம் ஆகி நிலவு வரும்போது தான் அதை செய்யணும். பொதுவாகவே குழந்தைகளுக்கு பிடித்த நேரம் எதுன்னா மாலை வேலை தான். அதனால மாலை வேலையில தான் வந்து மனம் நெகிழக்கூடிய காலம்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இதை பண்ணணும். அதனால சாயந்தரம் பண்ணுறது சிறப்பு. லட்ச அது இருந்தால் லட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அந்த மாதிரி கல் உப்பு வேணும். பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு முதல்ல பார்ப்போம். ஒரு மூணு புடி யாருன்னா வீட்டுடைய பெண்கள், அவங்களுடைய கைக்கு அடங்குற மாதிரி மூணு புடி உப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கணும். அவங்க கை விட்டு எடுத்தால் அதில் அதில் எவ்வளோ வருதோ அவ்வளோதான் இருக்கணும், கூட குறையெல்லாம் மாற்றக்கூடாது. மூன்று புடி உப்பு எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது மூன்று புடி நெல் எடுத்து அதில் அதிலேயே போட்டுக்கணும். இந்த ரெண்டு தான் வேணும் முதல்ல. இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இதை நல்லா எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கணும். துணியில் கட்டிங்க, ஒரு மஞ்சள் துணியில் சிகப்பு துணி, பச்சை, இது மாதிரி கட்டிக்கலாம். கட்டிட்டு இதை சுவாமிகிட்ட வச்சு ஒரு பூஜை பண்ணிவிட்டு, பணம் நமக்கு நம்ம வீட்டில் எங்கே பணம் வைக்கிறோமோ அந்த இடத்துல இதை வச்சுக்கலாம். பீரவா இருக்கட்டும், சாமிக்கிட்டையா இருக்கட்டும், பணம் எங்கெல்லாம் வைக்கிறோமோ அந்த இடத்துல இதை வச்சுக்கிட்டோம்னால் பணத்தை ஈர்த்து கொடுக்கும். பக்கத்தில் பக்கத்தில் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூன்று அடி வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம்னு சொல்லப்படுறோம் பாருங்க. அந்த குழந்தை பாக்கியத்துக்கு என்ன பண்ணலாம்னா, ஆணுடைய துணியும் பெண்ணுடைய துணியும் முடிச்சு போட்டுக்கணும். அதில் இந்த முடிச்சு போட்டு அதில் வந்து ஒரு மஞ்சள் நூலை போட்டு நல்லா கட்டிடுங்க. கட்டி கொண்டு போயிட்டு ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுப்புற பள்ளம் தோண்டி புதைச்சிடணும். புதைச்சிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வாங்க. இது வந்து ஒரு சம்பிரதாய பரிகாரம், ஊருங்களில் இது செய்யறது உண்டு. இந்த குழந்தை பாக்கியத்துக்கு இழந்த சொத்தை மீட்டுறதுக்கு, இழந்துட்டோம் அந்த சொத்தெல்லாம் திரும்பி வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் நூல், சிகப்பு நூல், வெள்ளை நூல், இந்த மூணுத்தையும் ஒன்றா திரிச்சுக்கிங்க. இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் சேர்த்து மூணு சுற்று சுற்றி கட்டிடுங்க. அந்த இழந்த சொத்து மீட்டணும்னு சொல்லி நீங்கள் கட்டணும். அது வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மரம் தான் அதுக்கு சிறப்பாக இருக்கும்.